Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரேஷன் கடையில் கொடுத்த துவரம்பருப்பை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு மெதுவடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: ரேஷன் கடையில் கொடுத்த துவரம்பருப்பு 200 கிராம், வெங்காயம் 2, சோம்பு 2 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிக்கலாம். துவரம் பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா களைஞ்சோன்னா இந்த மாதிரி துவரம் பருப்பில் உள்ள அழுக்கெல்லாம் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி விட்டு இதை 2 தடவை அலசி எடுத்துக்கலாம். நம்ம அலசி எடுத்த துவரம் பருப்பை மிக்சியில் அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த துவரம் பருப்புலேருந்து ஒரு 2 ஸ்பூன் துவரம் பருப்பை எடுத்து ஒரு கிண்ணத்தில் தனியாக வச்சுக்கலாம். நம்ம அலசின துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா துவரம் பருப்பு முழுசாக இல்லாமல் நல்லா ஃபுல்லாக அரைப்படுற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த துவரம் பருப்பை அரைக்கும் போதே நம்ம வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு நல்லா அரைப்பட்டுருச்சு. இதில் எந்த ஒரு கட்டியும் இல்லை. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நம்ம முழுசாக அரைக்காமல் எடுத்து வச்சுருந்தோம்ல ஒரு 2 ஸ்பூன் துவரம் பருப்பு, அதை சேர்த்துட்டு அது கூட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட நம்ம இப்போ அரைச்சி வச்ச துவரம் பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வடை போடுறதுக்கு மாவு தயாராகிடுச்சு. இப்போ கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ இல்லை வாழை இலையிலையோ எண்ணெய் தடவி நம்ம வடையாக தட்டி வச்சுக்கலாம். வடையாக தட்டி வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த வடையை அதில் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வடை பார்த்திங்கன்னா 2 பக்கமும் நல்லா செவந்து பொரிஞ்சிடுச்சு. இப்போ அதை நம்ம கடாயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான துவரம் பருப்பு வடை தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.